நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, பேருந்தில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு துன்பங்களையும் இன்னல்களையும் தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நானே ஒரு துன்பத்தை பேருந்தில் பயணிக்கிற போது அனுபவித்தேன். அது எந்த வகையான துன்பம், இதனால் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டது என்பதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட விரிவாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் நகர பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் தங்களது பாதுகாவலர் ஒருவருடன் இலவசமாகவும், தொலைதூர பேருந்துகளிலே கால் பங்கு கட்டணத்தில் பயணிக்கவும் தமிழக அரசு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அரசாணை வெளியிடப்பட்டு அது தற்போது அமலில் இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அந்த அடிப்படையில் நாம் பேருந்தில் பயணிக்கிற போது தொடர்ச்சியாக பல்வேறு நெருக்கடிகளுக்கும் பல்வேறு துன்பங்களுக்கும் ஆளாகக்கூடிய சூழ்நிலை என்பது நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு 10 பேர் மொத்தமாக ஒரு மாற்றுத்திறனாளி பஸ்ஸில் ஏறினா எதுக்கு இவ்வளோ பேர் ஏறுறீங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்குறதும், மாற்றுத்திறனாளி பாசை கொடுக்கும்போதே முகத்தை சுழிச்சுக்கிட்டு அந்த பாசை வாங்குறதும், இப்படி பல்வேறு விஷயங்களில் மாற்றுத்திறனாளிகள் துன்புறுத்தப்படுறாங்க. நாமும் ஒவ்வொரு முறையும் மாற்றுத்திறனாளிகள் துன்புறுத்தப்படும் போதும் அதற்கான இயக்கங்கள் போராட்டங்களை நடத்துகிற போது அந்த சம்பந்தப்பட்ட நடத்துனர், ஓட்டுநர் பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார்களே ஒழிய இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு என்பது இன்று வரை ஏற்படவில்லை. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், முழுமையாக சட்டத்திட்டங்களை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட அந்த பேருந்தில் பயணிக்கிற போது தொடர்ச்சியாக பல்வேறு நடத்துனர்கள், ஒரு சில நடத்துனர்களை தவிர பல நடத்துனர்கள் மாற்றுத்திறனாளிகளை ஏளனமாக பார்ப்பதும், மாற்றுத்திறனாளிகளை அவமரியாதைக்குள்ளாக்குவதும், மாற்றுத்திறனாளிகள் buspass கொடுக்கிற போது முகம் சுளித்து கொண்டு அதை வாங்குவதும், இப்படியாக பல்வேறு விதமான நெருடல்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த சூழலில் தான் கடந்த ஒரு 15 தினங்களுக்கு முன்னதாக நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் 2 பேருக்கு அவங்களால தரையில் படுக்க முடியல, எங்களுக்கு வந்து வாட்டர் பெட்டு யார்ட்டையாவது கொஞ்சம் வாங்கி கொடுங்க, ஸ்பான்சர் வாங்கி கொடுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, முதுகெல்லாம் புண்ணாயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. கேட்ட அடிப்படையில் பழனியிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவர்கிட்ட பேசி, இந்த மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட 2 பேர் வந்து ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த வாட்டர் பெட் வேணும். வாட்டர் பெட்னா உங்களுக்கு சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. வாட்டர் பெட்டுங்கிறது ஒரு 10-12 குடம் தண்ணீர் ஊற்றி மெத்தை முழுவதும் தண்ணீரால் நிரப்பி அதை மேலே படுத்திருப்பாங்க. அதுதான் வாட்டர் பெட். ஏன்னா அவங்களுடைய முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க அதில் தான் படுக்க முடியும். இன்னொன்று ஆல்ஃபா பெட்டுன்னு சொல்லக்கூடிய ஏர் படுக்கை, அதாவது காற்று மூலியமாக நிரப்பப்பட்ட படுக்கை. இந்த மாதிரி படுக்கையில தான் படுக்கணும். நம்ம படுக்கிற மாதிரி பஞ்சு மெத்தையெல்லாம் அவங்க படுக்க முடியாது. படுத்தா அது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும்.
அந்த அடிப்படையில் இந்த பெட்டு போய் கேட்டேன். கேட்ட உடனே அவர் எத்தனை பெட்டு வேணும்னு கேட்டார். 2 பெட்டு வேணும்னு சொன்னேன். சரி, 2 பெட்டு நான் வந்து கிளினிக்கில் சொல்லிடுறேன், நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து நம்ம அந்த மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யணும், பாவம் முடியாமல் இருக்காங்க, ரொம்ப முடியலன்னு ஒரு உதவி கேட்குறாங்க, அந்த உதவியை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நம்ம போனோமே வெளியே வேறு எந்த நோக்கமும் இதில் கிடையாது. அப்போ அந்த அடிப்படையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போய் 1.5 மணி நேரத்துக்கு மேலே பேருந்துக்காக காத்திருந்து திரும்ப ஒரு பஸ் வந்தபோது நம்ம ஏறிட்டோம். ஏறின உடனே கண்டக்டர் வந்து வழக்கம் போல் நம்மள்ட்ட டிக்கெட் கேட்டார். நம்மளும் வழக்கம் போல் பஸ் பாஸை கொடுத்து 10 ரூபா டிக்கெட்டை எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வாட்டர் பெட்டு கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த வாட்டர் பெட்டுக்கு லக்கேஜ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறார். எதுக்காக நீங்கள் லக்கேஜ் கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, கண்டிப்பாக நீங்கள் லக்கேஜ் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறார். நண்பர்கள் நீங்களே பாருங்கள், இதுதான் அந்த வாட்டர் பெட்டு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் சுருட்டி வச்சுருக்கிறது, இவ்வளோ தான். கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்குள்ளே தான் இது வரும். இது பேர் ஏர் பெட்டு, ஆல்ஃபா பெட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் பெட்டு. இந்த பெட்டு 2 பெட்டு நான் கொண்டு வரேன், 2 பெட்டு கொண்டு வரேன். இந்த 2 பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லக்கேஜ் வாங்கணுங்கிறார். அப்போ நான் திருப்பி சொல்கிறேன், ஏங்க எதுக்குங்க இதுக்கு போய் லக்கேஜ் கேட்குறீங்க? நல்லா புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா, புரியாமல் பேசுகிறீங்களா? மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களுக்கு லக்கேஜ் கட்டணம் கிடையாது அப்படின்னு ஏற்கனவே தமிழக அரசு அறிவிச்சிருக்கேன். நீங்கள் வந்து wheelchair கொண்டு போனாலும் மற்றதெல்லாம் கொண்டு போனாலும் லக்கேஜ் கிடையாது, நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? இல்லை, கண்டிப்பாக லக்கேஜ் நீங்கள் வாங்கித்தான் ஆகணுங்கிறார் கண்டக்டர். எனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆடம்பர பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நான் லக்கேஜ் வாங்கணும் அப்படின்னு கண்டக்டர் சொல்கிறார். ஏங்க இது ஆடம்பர பொருள் இல்லைங்க. சாதாரணமாக பஞ்சு மெத்தைங்கிறது ஆடம்பரமான பொருள். நம்ம மெத்தையிலையும் படுக்கலாம், தரையிலையும் பாயை விரித்து படுக்கலாம், பாயும் இல்லாமல் தரையில் கூட படுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் ஆல்ஃபா பெட்டுங்கிறது முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பெட்டை தவிர வேறு எந்த பெட்டில் படுத்தாலும் அவங்களுக்கு உயிர் போயிடும், புண்ணு பெருசாகி அவங்களால வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஆக இது அத்தியாவசிய பொருள். அப்படியே பார்த்தாலும் மீறி போனால் 1 கிலோ தான் இருக்குது, 2 பொருளும் சேர்த்துனா 2 கிலோ தான் இருக்குது. 25 கிலோ வரைக்கும் இலவசமாக கொண்டு போகலான்னு சொல்லி ஏற்கனவே லக்கேஜுக்கு சம்மந்தமான உத்தரவில் இருக்குது. அப்படி இருக்கிற போது நீங்கள் எதுக்காக இப்படி அனுமதிக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம வாக்குவாதம் பண்ணுறோம். என்ன வாக்குவாதம் பண்ணாலும் அவர் நிலையில் தெளிவாக இருக்கார். மாற்றுத்திறனாளிகளை பற்றிய புரிதல் ஒரு சிறிதளவு கூட, ஒரு கடுகளவு கூட அந்த நடத்துனருக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இது வந்து ஆடம்பர பொருள் இல்லை, இது அத்தியாவசிய பொருள்னு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இது அத்தியாவசிய பொருள் இல்லை, ஆடம்பர பொருள்னு. அப்போ நம்ம இதுக்கு தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம், மாற்றுத்திறனாளிகளுக்காக பணியாற்றக்கூடிய இடங்களில் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் ஒரு மாற்றுத்திறனாளியாவது ஆஃபீஸராக இருக்கணும். அப்போ தான் மாற்றுத்திறனாளியை பற்றிய புரிதல் இருக்கும். ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மாற்றுத்திறனாளி ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும். அப்போ தான் மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகளை பற்றி பேச முடியும். ஆக இப்படிப்பட்ட நடத்துனர்கள்ட்ட நம்ம எப்படி பேசுறது?
அப்புறம் மீண்டும் மீண்டும் கடுமையாக சண்டை போட்டு, நான் லக்கேஜ் வாங்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பாரு, நீ எங்கே வேணாலும் police ஸ்டேஷனை கூட கொண்டு போய் எங்கே வேணாலும் போன்னு சொன்னதுக்கப்புறம் திரும்ப அவர் லக்கேஜ் வாங்காமல், நம்ம ஒன்றும் இந்த மீறி போனால் எவ்வளோ ஒரு 20 ரூபா 30 ரூபா லக்கேஜ் வரப்போகுது. இந்த 30 ரூபாய்க்கு ஒன்றும் வழி இல்லாமல் நம்ம இல்லை, என் பாக்கெட்டில் பணம்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் என்னுடைய உரிமையை நான் ஏன் விட்டு தர வேண்டும்? இதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு நாம் எல்லாம் போராடி பெற்ற அரசாணை, அந்த அரசாணையை அமல்படுத்த வேண்டியது அரசு, அந்த அரசுடைய நிர்வாகம் அமல்படுத்த வேண்டியிருக்கு, அந்த நிர்வாகத்தினுடைய பணியாளர்கள் அதன்படி நடக்க வேண்டியிருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1 கிலோ மதிப்புள்ள ஒரு பொருளை, அதுவும் அத்தியாவசியமாக ஏர்பெட்டை நான் கொண்டு வரும்போது இதுக்கு நீ லக்கேஜ் வாங்கணும்னு சொன்னால் இது எங்கே போய் நான் சொல்கிறது? நான் இன்னொன்றும் கூட பாருங்கள், பேருந்துகளில் நடக்கிற கூத்துலாம் பெரிய கூத்தாக இருக்கும். 25 கிலோ தான் அனுமதின்னு சொல்கிறாங்க. 25 கிலோ அனுமதிக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வெளியூர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 சூட்கேஸ் 4 சூட்கேஸ் நிறக்க பொருளை கொண்டு வருவாங்க. அதை தூக்கி மேலே லக்கேஜ் வைக்கிற இடத்துல வச்சுருவாங்க. அவங்களுக்கு டிக்கெட் லக்கேஜ் வாங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு 10 கிலோ தக்காளி கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், ஒரு 10 கிலோ வெங்காயம் கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், உடனே அதுக்கு லக்கேஜ் வாங்கும்பாங்க. இது என்ன மாதிரியான லாஜிக்குன்னு நமக்கு புரியல. 25 கிலோன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா 25 கிலோ எல்லா பொருளுக்கும் வைங்க. அவன் ஒரு சூட்கேஸ் எப்படி 30 கிலோக்கு 40 கிலோ வரும்? ஒரு ஆள் 4 சூட்கேஸை கொண்டு வந்து நான் 100 கிலோ கொண்டு போகிறேன், அவன்கிட்ட லக்கேஜ் வாங்க மாட்டேறீங்க. ஒரு 10 கிலோ தக்காளி கொண்டு போனால், ஒரு 5 கிலோ வெங்காயம் கொண்டு போனால் உடனே லக்கேஜ் வாங்கணும்னு சொல்கிறீங்க. ஆக இந்த நடைமுறைகளை மாற்றி பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னா, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடத்துனர்கள் நடந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்றார் போல அதிகாரிகள் அவர்களுக்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். எல்லாமே வந்து அரசாணையாக வெளியிட முடியாது. அப்போது மாற்றுத்திறனாளிகளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, மாற்றுத்திறனாளிகளுடைய நிலைமைகளை புரிந்து கொண்டு நீங்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் இங்கே நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இது எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழிவான ஒரு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியில் இதை பகிர்ந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.